ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியில் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் போல் உருவம் மெய் கருத்து, ஊழி முதல்வன் போல் உருவம் மெய் கருத்து, பாழியந் தோளுடைய பற்பநாபன் கையில், பாழிய தோளுடைய பற்பநாபன் கையில், ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், மார்கழி நீராடி மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
கண்ணா சரணம், ஆண்டாளம்மா சரணம்.